உங்கள் ஜாகிர், CSK real estate, நான் உங்கள் ஜாகிர்.
மகளே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நம்ம கரெக்டாக பெருங்காவூரில் இடமாகவும் அதே சமயம் வீடாகவும் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்க மக்களே. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காவூர். இது எந்த ஏரியாவில் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, மாதாவரத்துலேருந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வர்றதுக்கு ஒரு 8 டு 9 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணால் இந்த ஏரியா வந்துடலாம். வடபெரும்பாக்கம், விளாங்காடு பாக்கம், சிறுங்காவூர், பெருங்காவூருங்க. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அருமந்தை ரிங் ரோடு வந்துடும், அவுட்டர் ரிங் ரோடு வந்துடும். இந்த ஏரியா குறுகிய காலத்தில் வேகமாக டெவலப் ஆகிட்டு வர ஏரியா. மாதாவரம் பக்கத்தில் ஜஸ்ட் ஒரு 8 டு 9 கிலோமீட்டரில் இந்த ஏரியா அமைஞ்சிருக்குதுங்க. அதே சமயம் இங்கே நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா வீடாகவும் நம்ம கட்டித்தர ரெடியாக இருக்கும், காலி மனையாகவும் நம்ம தர ரெடியாக இருக்குங்க. உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி, சிஎம்டி அப்ரூவ்டோட. கமுருதீன் வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு விளக்குவாங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் full and full gated community, black top road, EB எல்லாமே உள்ள ஸ்பெஷாலிட்டிஸ்லாம் உள்ளே வந்துருச்சுங்க மக்களே. உங்களுடைய சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு நல்ல முதலீடாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மாதாவரம் ரவுண்டானால இருந்து இந்த இடத்துக்கு எப்படி வர்றது அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்தீங்க. மெட்ராஸ்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மாதாவரம் ரவுண்டானா வந்து ஜஸ்ட் 10 கிலோமீட்டர், ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ்ல நீங்க இந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலாம். ரெண்டாவது இங்கிருந்து பார்த்தீங்கன்னா 400 ரிங் ரோடு, அதாவது செங்கல், ஐ மீன் வண்டலூர் ஜூ வரைக்கும் போகக்கூடிய 400 ஃபீட் ரிங் ரோடு இங்கிருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் டிரைவ், ஒரு 3 கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கு. அந்த 400 ரிங் ரோடு சுத்தி வீடுகள் அமைஞ்சிருக்கு. புது வீடுகள் எல்லாமே வந்து குடியேறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ பாத்தீங்கன்னா ஏரியாவை ஏற்கனவே மாதாவரத்துல 8000 ருபி வரைக்கும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 கிலோமீட்டர்ல per square feet 2500 rupees ரேட்டில் நீங்க பாத்தீங்கன்னா லேண்ட் ப்ரொவைட் பண்றோம். அதுல வீடு கட்டி நம்ம கோட் பண்றோம் 36 lakhs, double bedroom, hall, kitchen. சீக்கிரம் வாங்க, மேற்கொண்டு நம்ம நிறைய பேசலாம். கம்மியான பிளாட்டுகளே இருக்கு, அதுல கம்மியான வீடுகளே நம்ம கட்டி தர முடியும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டா சிஎம்டி அப்ரூவ்டோடைய பில்டிங் பிளான் அப்ரூவலோட 2500 square feet land ரேட்ல கன்ஸ்ட்ரக்ஷனோட சேர்த்து 36 lakhs, double bedroom, hall, kitchen provide பண்றோம். மூணு bedroom, I mean double bedroom, hall, kitchen, கீழே கார் பார்க்கிங்கோட வேணும்னு சொன்னா 46 lakh rupees quote பண்றோம். ஸோ நம்ம இது வந்து நம்மளோட அடுத்த ப்ராஜெக்ட். நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த ப்ராஜெக்ட்ல நம்ம வீடு கட்டி சேல் பண்றதுக்காக தான் இந்த பிளாட் எடுத்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏற்கனவே இதை வாங்கின கஸ்டமர்ஸுக்கு வந்து 2023ல போட்ட லே அவுட்டு. இதில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் நிறைய பேர் அவங்களே வாங்கி தன்னுடைய இண்டிவிஜுவல் ஹவுஸை ஏற்கனவே வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சில பில்டர்ஸ் கட்டி விற்கிறாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்மளும் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய next project CMD approve layout. இந்த சிஎம்டி அப்ரூவ் லேஅவுட்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து 600 ஸ்கொயர் ஃபீட் நிறைய இருக்கு. நம்ம அதை தான் இப்போ நம்ம கோட்டும் பண்றோம். 600 ஸ்கொயர் ஃபீட்ல double bedroom, hall, kitchen, key கொடுக்குற மாதிரி ட்ரைனேஜ், சம்பு, வாட்டர் சம்பு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா போர் ஃபெசிலிட்டிஸ், மேலே ஹெட்ரூமு, கம்ப்ளீட்டாக கீ ஒப்படைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இடத்துல வந்து 36 லேக்ஸுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன். இதுவே அவங்க வந்து எனக்கு வந்து கீழே வந்து ஒரு பெட்ரூம் போதும், ஒரு பெரிய ஹாலாக இருக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க அப்படின்னு சொன்னால் கீழே ஒரு ஹால் ஒரு பெட்ரூம் கொடுத்துட்டு மேலே ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நம்ம 46 கோட் பண்ணுறோம். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆசைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய நம்மகிட்ட டிசைன்ஸ் இருக்கு. ஸோ எந்த ஃபேஸ்ல அவங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதன் அடிப்படையில் அவங்ககிட்ட உட்காந்து ஆலோசிச்சு கட்டி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக இங்கே வீடுகள் வந்துட்டு இருக்கு. ஸோ சிஎம்டி அப்ரூவ்ட் லேஅவுட்ல சின்ன உங்க பட்ஜெட்ல நீங்க தாராளமா லக்ஸரியான வீடு கட்ட விரும்புறீங்கன்னா தாராளமா இங்க வாங்க. நம்மளுடைய டீடைல்ஸ், கிளியர் டீடைல்ஸ் எல்லாமே இங்க கொடுத்துருக்கோம். நம்மளோட குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இன்னும் நிறைய நம்ம எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலாம், நிறைய பேசலாம். ஸோ ஒரு நல்ல ஒரு லொகேஷன்ல உங்களுடைய ஆசைப்படுற அந்த இல்ல திருமணத்தை, சரியா, இல்லத்தை நீங்க அடைஞ்சுக்கிறதுக்கு வாங்க, வந்து கண்டிப்பா பாருங்க. Thank you so much.